அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கடக ராசி மற்றும் கடக லக்னத்துக்காரங்களுக்கு உண்டான பலன்களும் அவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு உண்டான கேரக்டர் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். மூன்று ராசி மற்றும் லக்னக்காரங்க கிட்ட இவங்க எச்சரிக்கையா இருக்கணும். அது என்ன ராசி என்ன லக்னம் அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்ததான் உங்களுக்கு புரியும். இப்ப கடக ராசி எடுத்துக்கலாங்க. லக்னமாவும் இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி. கடகம் அப்படின்னாவே அதுல வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரம் இருக்கு. அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி சந்திர பகவான். இப்போ கடக ராசி பொதுவாகவே வந்து பார்க்கும்போது மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை வந்து இயல்பாவே இருக்குங்க. ஹெல்பிங் மைண்ட் இருக்கு. ஆனா கொஞ்சம் சிக்கனவாதியாவும் இருப்பாங்க, சிக்கனத்தை கடைபிடிப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணங்களும் இவங்களுக்கு இருக்கு. ஆனா புனர்பூசம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அது லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, ராசியா இருந்தாலும் சரி, நட்சத்திரம் ராசியில உள்ள நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இது பொருந்தும். உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைப்புக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஒரு வேலைக்கு போறாங்க, பதினோரு மணிக்கு ஒன்பது மணிக்கு தான் அங்க டியூட்டி இருக்கு அப்படின்னா எயிட் தேர்ட்டி டு எயிட் பிப்டீன்கெல்லாம் அங்க கிளம்பிடுவாங்க. முன்பே அங்க போய் அமர்ந்து அந்த ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு தான் அவங்க வருவாங்க. பணம் வந்து எந்த விதமான பணத்தையும் பெருசா எதிர்பார்க்க மாட்டாங்க. புனர்பூச நட்சத்திரம் அவங்களோட எஃபர்ட்டை வந்து ஃபுல்லா செலுத்துவாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து டைமிங்கே கிடையாது. அது மாதிரி வந்து அவங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றது ரொம்ப பிடிக்கும் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பேக்ரவுண்ட் தேவைப்படுது. ஒண்ணு, இவங்க லைஃப் பார்ட்னர் உறுதுணையா இருக்கணும், பெரிய சப்போர்ட்டா இருக்கணும். இல்லைன்னா பேரண்ட்ஸ் அப்பா அம்மா வந்து ரெண்டு பேர்ல ஏதாவது பெரிய சப்போர்ட்டா இருந்தாங்கன்னா இவங்களை கைட் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். புனர்பூசம் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கைடிங் கைட் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு ஆள் இருக்கணும். அது வந்து இவங்க லைஃப் பார்ட்னராகவும் இருக்கலாம், அவங்க அப்பா அம்மாவும் இருக்கலாம். யாராவது ஒருத்தர் வந்து இவருக்கு பின்னாடி இருந்தா இது மிகப்பெரிய ஒரு ஆளா வருவாரு. லைஃப்ல வந்து மிகப்பெரிய ஒரு ஷைன் பண்ணுவாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்களே தவிர வருமானத்தை பெருசா அவங்க நினைக்க மாட்டாங்க. அடுத்த லெவல் போகணும் அப்படின்றது இருக்காது. உங்க கூட இருக்கிறவங்க இவங்க பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, அவங்க தான் ஹோப் கொடுப்பாங்க. அடுத்த லெவல் நீங்க போவீங்க, கண்டிப்பா பண்ணுங்க. ஆனா நீங்க என்ன தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, கம்பெனி வளர்ந்துகிட்டே இருக்கு, ஆனா அந்த உங்களுக்கு என்ன பெருசா லாபங்கள் இல்லையே, நீங்க அதே லெவல்ல தானே இருக்கீங்க, அதை நம்மளுக்குன்னு பண்ணும்போது நீங்க நல்லா பண்ணுவீங்கல்ல அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஹோப் கொடுப்பாங்க. அடுத்த சைட்ல பிசினஸ் பண்றதா இருந்தாலும் சரி, ஆஹ் உங்களுக்கு அங்க வேலையில இருந்தாலும் சரி, ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் ஒரு வந்து பக்கத்துல ஒரு சப்போர்ட் இவங்களுக்கு இருக்கணும் எப்பவுமே. அது புனர்பூசம் லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதியா இருந்தாலும் கண்டிப்பா இது பொருந்தும். அடுத்து பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் நல்லா தெளிவான நட்சத்திரங்க.
நிறைய ஸ்மார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணோம். ஹார்ட் ஒர்க் வந்து கம்மி தான், ஸ்மார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணோம். அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றதுல ரொம்ப டேலண்டான பர்சன் இவங்க. வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டுல தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், வேலை செய்யக்கூடிய அமைப்புகள், அதன் மூலயமா வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள்ல இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பா இருக்குன்னு சொல்லலாங்க. பெரியவங்களோட ஆசீர்வாதம் இவங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு பூச நட்சத்திரத்துக்கு. ஆனா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்பா வழி உறவுகள் எல்லாமே வந்து பார்க்கும்போது கோயில்ல நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆட்களா இருப்பாங்க. அப்பா அப்பா வழி உறவுகள், தாத்தா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகம் எடுத்து நடத்தக்கூடிய அமைப்புகள், கோயில்ல வந்து பணிகள் செய்யறது, சிற்பங்கள் வாங்கி கொடுக்கறது, டைல்ஸ் கிரானைட்ஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த அமைப்புகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வந்து லக்ன புள்ளி, அதாவது லக் கடக லக்னமா இருந்தீங்கன்னா லக்ன புள்ளி, லக்னாதிபதி இல்ல ராசி, இந்த மூணுல எதுனாலும் வச்சுக்கலாம். இந்த கோயில்களுக்கு பணிகள் செய்யறவங்களா இவங்களோட பரம்பரையில கண்டிப்பா இருப்பாங்க. கோயில்ல வாக்கு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இவங்களுடைய பரம்பரையில நிச்சயமா இருப்பாங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்களுடைய ஃபேமிலியில. அதே மாதிரி இவருக்கு தொழில் பண்றது நிறைய ஆர்வங்கள் அதிகம். எப்படியாவது ஜெயிச்சிடணும் லைஃப்ல அப்படின்றது போராடிக்கிட்டே இருப்பாங்க. போராடி ஜெயிக்கக்கூடிய ஆளும் வந்து பூசம் தான். ஏன்னா அவங்களுக்கு எங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத சில சூட்சமம்லாம் அவங்களுக்கு தெரியும் பூச நட்சத்திரத்துக்கு. அதுல டேலண்டா அவங்க ஜெயிச்சு வந்துருவாங்க. அடுத்து ஆயில்யம், இது சூரிய கர்மானால அப்பா வழி உறவுகள், அப்பானால பிரச்சனைகள், மனசங்கடங்கள், மனக்குழப்பங்கள் கொடுக்குங்க. கடக லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, அதாவது கடக லக்னத்துக்கு தான் சொல்றேன், இந்த ஆயில்ய நட்சத்திரம் லக்ன புள்ளியா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி ராசியா இருந்தாலும் மூணுக்குமே பொருந்தும்னு சொல்லிட்டேன். இந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அப்பா வழி உறவுகளை வந்து பெருசா வந்து அட்டாச் பண்ணாது. இந்த நீங்க வளர வளர உங்களுடைய உறவுகள் வந்து அந்த அப்பா வழி உறவுகள் வந்து பெரிய அளவுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்காது. அதே மாதிரி அப்பாவும் பெரிய சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்க. நீங்க தான் சுயமா சுயம்புவா எந்திரிச்சு நீங்க மேல வரக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஆயிலியத்துக்கு இருக்குன்னு சொல்லலாம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனா நிறைய போராடி வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஆட்களும் ஆயிலியம் தான், கண்டிப்பா ஜெயிச்சிருவாங்க. ஆனா மற்றவங்களுக்கு வந்து உதவக்கூடிய மனசும் வந்து இவங்களுக்கு இருக்கு. ஆனா கொஞ்சம் சிக்கனவாதி, கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கக்கூடிய ஆட்கள். ஆஹ் சிக்கனம்னா எப்படினாலும் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம டீசெண்டா சொல்றோம், அதுல நீங்க புரிஞ்சுக்கணும். சிக்கனவாதி அப்படின்னா ரொம்ப கருவித்தனமாகவும் இருப்பாங்க. ஏன்னா நம்ம ப்ளஸ் சொல்லும் போது மைனஸும் சொல்லணும் இல்லைங்களா? ஆனா சாதுரியமா யோசிப்பாங்க. நல்லா டேலண்டான பர்சன். எந்த ஒரு வேலையில ஈடுபட்டாலும் சரி அந்த காரியத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலைகளை பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆமா, சுறுசுறுப்பு அதிகமா இருக்கும். வேலையில வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஜெயிச்சு வருவாங்க. ஏன்னா இப்ப கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்துல சனி, அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இதுல நிறைய போராட்டத்தையும் இப்ப சந்திச்சுட்டு இருப்பாங்க. மெயினா வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம், பிரச்சனைகள், பிரிஞ்சு போறது, குடும்பத்துல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், விபத்துகளை சந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இந்த கடக லக்னம் கடகராசிக்காரங்களுக்கு இப்ப நடந்துட்டு இருக்கும். நல்லா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான ரெமெடிஸும் இந்த வீடியோல சொல்ல போறேன், ஸ்கிப் பண்ணாத பாருங்க.
அடுத்து கடக ராசியோட லைஃப் பார்ட்னர். லைஃப் பார்ட்னர் எடுத்துக்கும் போது உங்களுக்கு மகர வீடு வருதுங்க. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம். மகர ராசியா இருந்தாலும் சரி, மகர லக்னமா இருந்தாலும் சரி, மகர வீட்டுல வந்து பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உத்திராடம் எடுத்துக்கலாங்க. சூரியனோட நட்சத்திரம் எடுக்கும்போது நல்லா குரு கர்மா, போல்டா இருப்பாங்க, துணிச்சலா இருப்பாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி சுறுசுறுப்பா முடிச்சுட்டு தான் வந்து உட்காருவாங்க. அது எந்த ஏஜா இருந்தாலும் சரி அதை வந்து யோசிக்க மாட்டாங்க. வயது வரம்பே கிடையாது இவங்க உழைக்கிறதுக்கு. கடைசி வரைக்கும் இவங்களோட எஃபர்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அது ஹார்ட் ஒர்க் கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க்கா பண்ணுவாங்க. ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து தினசரி நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே தானே இருக்காரு. சந்திரனும் அப்படிதான், அது இரவு, பகல்ல வந்து சூரியன் சொல்றேன். ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் இல்லைங்களா? அவங்க வயதாய் உட்கார்ற வரைக்குமே அவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட எஃபர்ட்டை வந்து முழுமையா போடுவாங்க. ஆனா இந்த உத்திராட நட்சத்திரக்கும் இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கும் நிறைய கிளாஷ் ஆகுங்க. ஏன்னா இவங்க வந்து பிடிவாத குணம் ஜாஸ்தி. இந்த உத்திராட நட்சத்திரம் பார்க்கும்போது பிடிவாத குணம், டாமினேஷன் கேரக்டர், சொல்லி காட்டுறது, ரொம்ப வந்து தற்பெருமை அடிச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம சொல்லிதான் ஆகணும். ஏன்னா இவங்க கிட்ட பிளஸும் இருக்கு. உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது விநாயகர் பிறந்த நட்சத்திரம், நல்லா நாலேஜபிள் கேரக்டர், தைரியம், தன்னம்பிக்கை, எல்லா ஃபீல்ட்லயும் வந்து இவங்களுக்கு கால் பதிக்கக்கூடிய திறன் இருக்கு. பல துறைகள்ல வந்து இவங்க கால் பதிப்பாங்க, அதுல நாலேஜ் எடுப்பாங்க, எல்லா விஷயம் தெரியும். ஆனா தற்பெருமை அடிச்சுப்பாங்க. அப்போ வந்து கடக லக்னம் கடகராசிக்காரங்களுக்கு இந்த மகர ராசி திருவோணம், அதாவது சாரி உத்திராட நட்சத்திரம் வந்து செட்டே ஆகாது, கிளாஷ் ஆகும். என் பேச்சு தான் நீ கேட்கணும், அதிகார தோரணை, அதிகாரம் வந்து அதிகமா பண்ணுவாங்க. அது அவங்க சொல்றதுதான் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில கண்டிஷன்லாம் இருக்கும். அது மாதிரிதான் வீட்டை நடந்துப்பாங்க. அப்போ வந்து கிளாஷ் ஆகும். இந்த கடகராசி கடகலக்னக்காரர்கள் அவங்க லைஃப் பார்ட்னர் இந்த மகர லக்னம் மகர ராசியா இருந்தாங்கன்னா அந்த லக்ன புள்ளியில வந்து உத்திராடம் இருக்கும்போது இந்த கிளாஷ் ஆகும். இந்த உத்திராட நட்சத்திரம் பிறக்கிறவங்க எல்லாம் பார்க்கும்போது பிள்ளைகளால மனக்கவலைகள், பிள்ளைகளால கஷ்டங்கள், குரு கர்மா இருக்கு இல்லைங்களா, அதனால குழந்தைகள் லேட்டா பிறக்கிறது, இல்ல சீக்கிரம் பிறந்தா அந்த குழந்தைங்களால செலவுகள் அதிகமாகிறது. அடுத்து பிள்ளைகளால எந்த விதமான சந்தோஷத்தையும் இவங்க பெருசா வந்து அனுபவிக்க முடியாது உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனா கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடகலக்கணக்காரங்களுக்கு இவங்க பெருசா வந்து ஒத்து போகாது, கிளாஷ் ஆகும், நிறைய சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் வரும். கடகராசிக்காரங்க தான் அனுசரிச்சு போற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அடுத்து வந்து பார்க்கும்போது திருவோண நட்சத்திரம். திருவோணம் எல்லாருக்குமே நல்லவருங்க.
அதாவது நல்லவங்களா இருப்பாங்க. லேடியா இருந்தாலும் சரி, ஜென்ஸா இருந்தாலும் சரி, மற்றவங்க எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. அந்த மனப்பக்குவங்கள், பொறுமைகள், நிதானத்தை கடைப்பிடிப்பாங்க. ஒரு விஷயத்த சொல்லிட்டோம் அப்படின்னா அதை செஞ்சு முடிக்காத உட்கார மாட்டாங்க. ஹார்ட் ஒர்க்கர் இவங்க. சுறுசுறுப்பு இருக்கும், ஆக்டிவ்னஸ் இருக்கும், என்றும் இளமையா இருப்பாங்க. திருவோண நட்சத்திரம். ஆனா ஃபிளெக்சிபிளாவும் இருக்கும். அது மற்றவங்களுக்கு தான். இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சில கண்டிஷன் பேஸ்ல தான் போயிட்டு இருக்கும். வெளியெல்லாம் நல்லவரா தாங்க இருக்காரு, எங்க வீட்டுக்காரர் திருவோணம் தாங்க, ஆனா வீட்டுல வந்துட்டா மட்டும் என்கிட்ட தாங்க பிரச்சனை பண்றாரு. சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவோணம் வந்து பிரச்சனையை கொடுக்கும். ஆனா வெளியே எல்லாருக்கும் நல்லவங்களா தான் இருப்பாங்க. அவங்க நல்ல குட் கேரக்டர் தான், ஃபிளெக்சிபிளான கேரக்டர் தான், ஜாலியான டைப் தான். ஆனா வந்து இவங்களுக்கு வந்து செட் ஆகும்போது பெருசா வந்து ஈர்ப்பு இருக்காது, செட் ஆகாது, மன வருத்தத்தையும் மன குழப்பத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அவிட்ட நட்சத்திரம், அவிட்டமும் வந்து பெருசா வந்து அட்டாச் இருக்காது யார்கிட்டயும். அது வந்து கொஞ்சம் ரிசர்வ் டைப்பா தான் இருக்கும். ஆனா போல்டா பேசுவாங்க, போல்டா இருப்பாங்க, துணிச்சலா எந்த விஷயமா இருந்தாலும் செயல்படுவாங்க, துணிஞ்சு நெஞ்சு எந்த விஷயமா இருந்தாலும் அந்த காரியத்தை முடிச்சுட்டு தான் பின்வாங்குவாங்க. அந்த மாதிரி கேரக்டர் அவிட்டம். அவிட்டம் பொறுத்தவரை நல்லா நாலேஜபிளான கேரக்டர், நல்ல சிந்தனையாளரும் கூட அவிட்டம். ஆனா கடகராசி கடகலக்னத்துக்கு பெருசா ஒரு அட்டாச்மெண்ட்ன்றது பெருசா இருக்காது. அந்த கிளாஷ் ஆயிட்டே தான் இருக்கும் பிரச்சனைகள். அதாவது நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்ற மாதிரி தான் இருக்கும் அவிட்டமும். அது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, சில கிளாஷ் வந்து கட்டாயமே நடக்கும், மன வருத்தத்தையும் கொடுக்கும். அதனால உங்க லைஃப் பார்ட்னர் வந்து மகர ராசி மகர லக்னமான்னு பாருங்க. அதுல எந்த நட்சத்திரம், அவங்க லக்ன புள்ளி லக்னாதிபதியும் நீங்க பார்க்கணும். ராசியை மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியாது. அவங்க லக்ன புள்ளி இந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்தாலோ இல்ல லக்னாதிபதி இருந்தாலோ ராசியா இருந்தாலும் இது பொருந்தும். அடுத்து இவங்களுக்கு வந்து எச்சரிக்கையா இருக்கக்கூடிய மூன்று ராசி மற்றும் லக்னக்காரங்க. இவங்க கிட்ட வந்து பண விஷயத்துல கரெக்டா இருக்கணும். ஏன்னா நிறைய வந்து இழப்புகள், பண விஷயத்துல நிறைய இழப்புகள், பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றதா இருந்தாலும் சரி கவனம் இருக்கணும். அதே மாதிரி லைஃப் பார்ட்னரா இந்த ராசி நட்சத்திரம் லக்னத்துல அமைஞ்சாலும் சரி பெரிய போராட்டத்தை கொடுக்கும், பெரிய போராட்டத்தை சந்திப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த க சொல்றேன் நான் உங்களுக்கு, கடக வீட்டுல வந்து அதிபதி சந்திர பகவான் சொல்லிட்டேன். மகர வீட்டுக்கு உண்டான அதிபதி சனி பகவான். சனி பகவான்றது நீதி, நேர்மை, நாணயம், கரெக்டா இருக்கணும், கரெக்டா நடந்துக்கணும். எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி நம்ம உண்மையா நடந்துக்கணும் ஒரு விஷயத்துல அப்படின்றது இவங்க தெளிவா இருப்பாங்க. மற்றவங்களுக்கு வந்து போலியா இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓப்பனா பேசிடுவாங்க, ஓப்பனா செஞ்சிருவாங்க. இந்த ஒளிவு மறைவு அப்படின்றது இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது மகர ராசி மகர லக்னம் பொறுத்த வரைக்கும். ஆனா கடக ராசி கடக லக்னம் எப் ஏதோ ஒரு சஸ்பென்ஸ், ஏதோ ஒரு மறைவுகள், ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து ஒரு மர்மமா ஒரு சில விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அது மன ரீதியான குழப்பங்கள் அதிகமா இருக்கும். ஏன்னா சந்திரன் தான் அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி. சனி பகவானும் அங்க நின்று சனி பார்த்தாலும் சரி, இல்ல சேர்ந்து இருந்தாலும் சரி, சந்திரன் சனி சேர்ந்து இருந்தாலும் சரி, மன ரீதியான பிரச்சனைகள், குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், இது வந்து புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவாங்க. சந்திரனோட சனி சேர்ந்ததுன்னா, சந்திரன் வீட்டுல இருந்தாலும் சரி, சனி வீட்டுல சந்திரன் மாட்டினாலும் சரி, இது புனர்ப்பு தோஷம். இதை சுபர்கள் பார்க்காம இருந்தாங்கன்னா, ஏன்னா மற்ற கிரகம் பார்க்கும்போது அதோட பலன் வேற. அப்ப வந்து இவங்களுக்கு உண்டான அந்த கிளாஷஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க வந்து கரெக்டானபடி நடந்துக்கணும், நேர்மையா இருக்கணும், எல்லா விஷயத்திலையும் கரெக்டா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க மகர ராசிக்காரங்க நினைப்பாங்க. கடகராசி பொறுத்தவரை ஜாலி டைப், வெளியே போகணும், ஹாப்பியா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும் லைஃபை, அந்த மாதிரி ஒரு கேரக்டரும் சரி, சிக்கனவாதியும் சரி, ரெண்டுமே அவங்க கிட்ட இருக்கும் கடகராசி பொறுத்த வரைக்கும். ஆனா இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து கடகராசி வந்து சில விஷயங்களுக்கு மகர ராசி கிட்ட அனுசரிச்சு தான் போகணும். கொஞ்சம் இவங்க டாமினேஷன் பண்ணும்போது இங்க பிரச்சனை ஆகும். ஆனா பொதுவாவே வந்து கடக ராசி லக்னக்காரங்க அனுசரிச்சு போகக்கூடிய கேரக்டர் தான். இருந்தாலும் மகரத்துக்கிட்ட அதிகம் வந்து மோதிக்க கூடாது. சரின்னு ஃபிளெக்சிபிளா போறது நல்லது. இன்னும் மன ரீதியான கஷ்டங்கள், குடும்பத்துல பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், இது எல்லாமே வரும் உங்களுக்கு. ஆனா உங்களுடைய லக்ன புள்ளி லக்னாதிபதி அதை எல்லாத்தையும் பாருங்க. ஏன்னா மேஷ லக்னத்துல இருந்து இப்ப நான் ஆரம்பிச்சு சொல்லிட்டு இருக்கேன், மீன லக்னம் வரைக்கும் ராசி மற்றும் லக்னத்துக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்து லக்னத்தையும் வச்சு பார்க்கணும், ராசியும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டுக்கும் கம்பைன் பண்ணும்போது தான் உங்களுக்கு ரிசல்ட் பக்காவா இருக்கும். ஏன்னா அதுல வந்து நட்சத்திர புள்ளிகள்லாம் இருக்கு, அது எதுல உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க உங்க லைஃப் பார்ட்னர் அப்படின்னா அத்தை வழி உறவுகளால பிரச்சனை, அத்தைமார்களால பிரச்சனை, பெண்களால பிரச்சனை, பெண்களால அசிங்கங்கள் அவமானங்கள் படுறது, அத்தை வழி உறவுகளால பிரச்சனை அனுபவிக்கிறது, இதெல்லாம் திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்கள். உத்திராட நட்சத்திரம் நான் சொன்ன மாதிரி குழந்தையினால மன கஷ்டங்கள், பிள்ளைகளால கவலைகள், இதெல்லாம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு ஏற்படும். அவிட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யற இடத்துல சில பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஏற்படுங்க. அடுத்து இந்த மூன்று ராசி மற்றும் லக்னக்காரன்ட்ட எச்சரிக்கையா இருக்கக்கூடிய இடங்கள் யாரு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தனுசு ராசி தனுசு லக்னக்காரன்ட்ட எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதியே வந்து குரு பகவான் கடக வீட்டுல உச்சம் பெறாரு. குருவும் சந்திரனும் சேர்ந்தா குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம். அது மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு சேர்ந்ததுனாவே உங்களுக்கு நன்மை தான் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. ஆனா அதுல நட்சத்திரங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல எது செட் ஆகும் செட் ஆகாது. மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதுல வந்து சில பிரச்சனைகளும் சில மனக்கசப்புகளும் மன கஷ்டங்களும் கிளாஷும் ஆகும். அதாவது பிசினஸ் ரீதியா சரி, சில மனக்குழப்பங்களும் மன கஷ்டங்களும் ஏற்படும். உங்களுக்கு லைஃப் பார்ட்னரா அவங்க அமையறாங்கன்னா நல்ல ஆன்மீக ஆன்மீக சிந்தனையாளர், ஆன்மீகத்துல ஃபுல்லா ஈடுபாடு இருக்கிறவங்க. இந்த தனுசு ராசி தனுசு லக்னம் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பக்கத்துல அருகாமையில ஸ்கூலோ இல்ல காலேஜஸோ, அடுத்தது வந்து மடமோ கோயிலோ ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்கும். அதே உங்க நண்பர்கள் வந்து அந்த மாதிரி உங்க பார்ட்னரா இருந்தாலும் சரி, இந்த அதாவது பிசினஸ் பார்ட்னரா இருந்தாரு அப்படின்னா உங்களுக்கு நன்மை தான். ஆனா சில விஷயங்கள்ல சில நேரங்கள்ல உங்க ரெண்டு பேருக்குமே வந்து கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதுல எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து கும்பராசி கும்பலக்னக்காரங்க. ஏன்னா இந்த தனுசு வீடு வந்து ஆறு கெட்ட அமையுது, அதனால ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றேன். அது பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, இல்ல குடும்பத்துல யாராவது இருந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேருக்கும் கிளாஷ் ஆகும். அடுத்து கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னம் உங்களுக்கு எத்தனை, அதாவது கடக வீட்டுல இருந்து எத்தனாவது வீடு? எட்டாம் வீடு. இது ஆறு கெட்டாதான் அமையுது. அப்ப இந்த கும்பராசிக்காரங்க எல்லாம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய சப்போர்ட் இருக்காது, பெரிய பிரச்சனைகளை தான் கொடுப்பாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறீங்க, ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறீங்கன்னா கூட கிளாஷ் ஆகும். ஏன்னா கும்ப வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவிட்டம் பூரட்டாதி சதயம் மூன்று நட்சத்திரமே பலமான நட்சத்திரங்கள் தான். ஆனா பேச்சு பேசும்போதே நம்மளுக்கு வந்து அந்த கடகராசிக்கும் கும்பத்துக்குமே சில பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், மோதல்கள் இதெல்லாம் வரும். அதனால கடகராசி கடகலக்கணக்காரங்கிட்ட கும்பராசி கும்பலக்கணக்காரங்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். அது பிசினஸ் பார்ட்னரா இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, ஒரு எட்டி வச்சுதான் பார்க்கணுமே தவிர கிட்ட வச்சு பார்க்கும்போது அதுல பிரச்சனைகள் அனுபவிப்பீங்க. மன கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திப்பீங்க. அடுத்து ரிஷபராசி ரிஷப லக்னம். ஏன்னா பாதகாதிபதி கடக வீட்டுக்கு யாரு? சரம் ஸ்திரம் உபயம் பார்க்கும்போது சர சரத்துக்கு உண்டான வீட்டுக்கு உண்டான அதிபதி பாதகாதிபதி யாருன்னா பதினோராம் இடம். அது வந்து ரிஷப வீடு. இந்த ரிஷப வீடு, அதாவது ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு உங்களுக்கு நேர் பகையா தான் இருப்பாங்க. பிரச்சனைகளை கொடுக்கறது, மனஸ்தாபங்களை, மனசங்கடத்தை கொடுக்கறது, இது எல்லாமே வந்து நண்பர்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வருது. இது லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி கருத்து வேறுபாடுகள் அதிகமா அமையும். அதாவது இந்த பாதக பாதகாதிபதி வந்து பெரிய ஒரு சப்போர்ட் வந்து இந்த கடகத்துக்கு பண்ணாது. உங்க லைஃப் பார்ட்னர் இருக்காங்கன்னா பெரிய ஒரு விஷயமா இருக்க மாட்டாங்க, அசால்ட்டா இருப்பாங்க. நீங்களே பார்த்து எல்லாம் வந்துருங்க பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனா பெரிய இவங்க வந்து இவங்களுக்கு வந்து கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு மெயின் சப்போர்ட்டா வந்து இந்த ராசி லக்னக்காரங்கெல்லாம் பெருசா இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு உதவி வந்து கணவரோ இல்ல மனைவியோ வந்து அவங்க பார்ட்னர்கிட்ட கேட்கறாங்க அப்படின்னா ரிஷபராசி பெருசா அழட்டிக்காது.
பெருசா வந்து ஒரு உதவின்றது நிச்சயமா இருக்காது. அவங்களோட மைண்ட் செட் ஃபுல்லா அவங்க ஃபேமிலி மேலதான் இருக்கும். இது லைஃப் பார்ட்னரா இருந்தா நான் சொல்றேன். அவங்க ஃபேமிலி மேலதான் ரொம்ப அக்கறை காட்டுறது, பாசமா இருக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். ஆனா அவங்களும் ரொம்ப நல்ல கேரக்டர். ரிஷபராசியும் வந்து நம்ம தவறு சொல்ல முடியாது. கடக லக்னத்துக்கு கடகராசிக்கு இந்த ரிஷபராசின்றது கொஞ்சம் கிளாஷ் ஆகும்னு நான் சொல்ல வரேன். ஆனா எச்சரிக்கையா இருங்க. இந்த மூன்று ராசி மற்றும் லக்னக்காரங்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். எந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பி கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.